ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் மந்திரத்தில் சகமார்க்கம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஐம்புலன்களும் அதன் வாயிலாக பொறிகளும் அதனை இயக்கும் மனமும் இவற்றின் செயல்களெல்லாம் மறந்து அடங்கி நிற்பது சகமார்க்கம் என்ற ஒரு உண்மையை இப்பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆதார சோதனையால் நாடி சுத்திகள் மேதாதி ஈரன் கலந்தது விண்ணொளி போதாலாயத்து புலன் கரணன் புத்தி சாதாரணம் கெடலாம் சகமார்க்கமே. ஆதார சோதனையால் நாடி சுத்திகள். இங்கே ஆறு ஆதாரங்களிலும் நின்று மேல் செல்கின்ற பிராணன் இடை பின்கலை மற்றும் சுழுமுனை ஆகிய மூன்று நாடிகள் வழியாக சென்று சுத்தமாகிறது. மேதாதி ஈரன் கலந்தது விண்ணொளி. இவ்வாறு மேலெழுகின்ற பிராணன் சுத்தமாகி உயர்ந்ததான பதினாறு கலைகளிலும் கலந்து ஆகாயமதில் விளங்குகின்ற அந்த ஒளி ஜோதியுடன் போதாலாயத்துடன் புலன் கரணம் புத்தி. புலன் என்றால் நம்முடைய கண், காது, மூக்கு, வாய் ஆகிய ஐந்து புலன்கள். கரணம் என்றால் பொறிகள். இந்த ஐந்து புலன்களினால் அவர்கள் செய்கின்ற செயல்தான் ஐம்பொறிகள். புத்தி, புத்தி என்றால் இங்கே மனம். புலன்களும் பொறிகளும் மற்றும் மனமும் போதாலயத்து என்றால் ஒன்றி இருந்து விட்டால் சாதாரணம் கெடலாம் சகமார்க்கமே. இங்கே சாதாரண கெடல் என்பது ஐம்புலன்களும் அதன் வாயிலாக பொறிகளும் அதை இயக்கும் மனமும் இவற்றையெல்லாம் ஒன்றாக இணைத்து அது அதை தன் நிலையை மறந்து தன்வசமாகி அடங்கி இருப்பதுதான் சகமார்க்கம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆதார சோதனையால் நாடி சுத்திகள் மேதாதியீரன் கலந்தது விண்ணொளி போதலாயத்து புலன் கரணம் புத்தி சாதாரணம் கெடலாம் சகமார்க்கமே.
ஆறு ஆதாரங்களிலும் நின்று மேல் செல்கின்ற பிராணனானது இடை, பிங்கலை, சுழுமுனை ஆகிய மூன்று நாடிகளில் சுத்தமாகி மேலே எழுந்து உயர்ந்ததான பதினாறு கலையிலும் கலந்து ஆகாயமுதில் விளங்குகின்ற ஒளி ஜோதியில் அதனுடன் ஒன்றி ஐம்புலன்கள், ஐம்பொறிகள் மற்றும் மனம் இவையெல்லாம் தன்னிலை மறந்து தன்வசமாகி அடங்கி இருப்பது சகமார்க்கம் என்று சகமார்க்கத்தின் பரிணாமத்தை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.